பிரேக் பிடிக்கல. ஐயோ பிரேக், ஐயோ பிரேக் பிடிக்கலையே.
பாத்து வாமா.
என்ன இல்லையம்மா, போகும்போது கட்டி வச்ச மல்லிகை முட்டு மாதிரி போனேன், இப்ப இப்படி உருந்து போய் வந்து நிக்கிற.
ஐயோ, எந்த பாவி பையன் பிரேக் வயர புடுங்கினானோ அவன் கண்ண பாம்பு புடுங்க. ஐயோ,
வண்டி மரத்துல மோதி விழுந்துட்டாப்பா.
பாவம், எலும்பு சம்பளம் ரிவர்ஸ்ல ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல் இருக்கு.
டேய்
ஓகே.
என் நிலைமையை பாத்தீங்களா? தெருவுல போறது வருதுங்களா என்ன கேலி பண்ணுது.
சரி, இடத்த காட்டுமா, எங்க அடிபட்டுச்சுன்னு சொல்ல, நான் பாக்குறேன்.
நான் சொல்ல மாட்டேன், நீயே பாத்துக்கோ.
நீ சொல்ல போய் எங்க போய் கை வைக்கிறதுனா? எங்கயா?
இல்ல
இங்க இங்கயா? நீ சொல்லாத, அப்படியே ஆஸ்பத்திரி அள்ளிட்டு போங்க, வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல.
வா.
ஏண்டி கழுத்தை காட்டாம தாலி எப்படி கட்டுறது? உடம்ப காட்டாம வைத்தியம் எப்படி பாக்குறது?
ஏன் காட்டுறதுல பார்க்க முடியும்?
சரி சொல்றேன்.
கொன்னுடுவேன் படுவரஸ்கல்.
ஏன்டா அழுகுற?
ஆளுகள் என்ன ஆனந்த கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கேன்.
எதுக்குடா?
நீ சுளுக்கு எடுக்கிறத பார்த்துட்டு அதான் வருது.
இது மாதிரி எவ்வளவோ சுழுக்கு நம்ம எடுத்திருக்கோம்.
ஆமா ஆமா.
வா போலாம்.
அம்மா
வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, அவங்க எல்லாம் போயாச்சு, நீ என்ன கனவா கண்டுகிட்டு இருக்க? வா போலாம்.
சரி சரி சரி. ஐயோ,
ஏ குப்பை குப்பை, நில நில, உன்கிட்ட தான் பேச வந்தேன், இங்க வா.
என்கிட்ட பேச வந்தியா?
ஆமா,
என்ன பேச போற?
நீ பண்ண உதவிக்கு ரொம்ப நன்றி.
நான் எங்க உதவி பண்ணேன்? உன் இடுப்பை தானே உடைச்சு விட்டேன்.
நீ என் இடுப்பை உடைச்சதுனால தானே அவர் கையை மேல பட்டுது.
ஓ, கதை அப்படி போதா? இதேதான் இப்போ ஒருத்தன் சொல்லிட்டு போறான். என்னடா இது, நான் கெடுதல் பண்றது பூரா நல்லதா முடியுது. ஆடினது போது மேற்கொண்டு விஷயத்தை சொல்லுவோம் இல்லையம்மா.
என் மனசெல்லாம் அவர் நிறைஞ்சிருக்காரு. ஆனா அவர் மனசுல நான் இருக்கேனா இல்லையான்னு தெரியல. ஊருக்கெல்லாம் குறி பார்த்து என்ன பிரயோஜனம்? அவரை குறி வச்சு பிடிக்கவே முடியல. சரி, அவர் கைய பார்த்து மனசு தெரிஞ்சுக்கலாம்னா கையா என்கிட்ட காட்ட மாட்டேங்கிறாரு.
அடாடா, நீ கவலைப்படாத இல்லையம்மா. அந்த முருகன் இருக்கானே முருகன், அவன் தான் அந்த வெற்றி வடிவேலன் காட்.
எந்த முருகன்?
அவன் குரத்தி வள்ளிய பிக்கப் பண்றதுக்காக வேடன் வேலன் விருத்தன் எல்லா வேஷமும் போட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தான். வேலை ஆகல. கடைசியில என்ன ஆச்சு? அவங்க அண்ணன் பிள்ளையாரு அவன் பொசிஷனை விட்டு இறங்கி வந்து அந்த மேட்டரை ஓகே பண்ணி விட்டான். அந்த முருகனுக்கு பிள்ளையாருன்னா வெள்ளையம்மாளுக்கு இந்த குப்ஸ். நான் கரெக்ட் பண்ணி விடுறேன், கப்ஸ் பிடிச்சு போயிட்டது. அதுக்கு மேல கொஞ்சம் காதை கொடுத்தா
பேராண்டி.
பாட்டி பாட்டி பாட்டி.
பாட்டி நான் இல்ல உன் பேரன்.
அட நீ எதுக்குடா குறுக்கால வந்த? இவன் தானே என் பேர.
ஏன் பாட்டி உன் பேரன் மேல அவ்வளவு பாசமா உனக்கு?
ரொம்ப நாளைக்கு.
ஏக்கமா?
இல்ல இல்ல இல்ல, பேரனை புரிஞ்ச ஏக்கமா. நானும் என்ன?
ஏன்னா இப்படி பாட்டுக்கு தானே சொல்லவே இல்லை.
ஆமா, இதெல்லாம் சொல்லிட்டே தெரிவாங்க. இந்த கிழவியோட இம்சை தாங்காம தானே திருவிழாவுக்கு கூட்டிட்டு போய் தொலைச்சிட்டு வந்தேன். இப்ப இங்க வந்து உயிரை வாங்குறான். என்ன கட்டிய மண்டையை தொலைச்சு.
டேய் பேராண்டி, கருவா பயல,
கலரை பத்தி பேச டென்ஷன் ஆகுது. ஆமா,
எனக்கு உன்னை விட்டு வேற யாருடா இருக்காங்க? ஏன் ராசா நீ அது சொல்லப்படாதா?
ஏன் பாட்டி உனக்கு என்ன வேலை தெரியும்?
அப்படி கேளு என் ராசா. நல்லா கெளுத்தி மீன் குழம்பு வச்சு வெறா மீனை வறுத்து வாய்க்கு ருசியா வக்கனையா சோறு போடுவேன்.
ஓ பாட்டி நீ மீன் குழம்பு வைப்பியா?
ஓ
டேய் பாட்டியை வீட்டுக்கு கூட்டு போடா, நான் மீனோட வரேன்.
என்ன? Okay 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 okay,
பாட்டி சோத்த போட்டு வச்சு நீ வாட்டில போயிட்டா மீன் குழம்பு வாசம் மூக்க தொலைக்குது.
சீக்கிரம் வாத்தா.
அட ஏன்டா இப்படி பறக்குறீங்க? இதோ ஆடிச்சு வந்துகிட்டே இருக்கேன்.
அப்பா வந்துருச்சுடா.
அண்ணா, எதுக்கு எல்லா சாமியும் சேர்த்து ஒரே கும்பிடா கும்பிட்டுக்க?
எதுக்குடா?
இல்ல, கிழவி கை நடுக்கத்துல உப்பு புளி உரப்பு எல்லாத்தையும் மொத்தமா போட்டு சோழிய முடிச்சிட போகுது.
ஏய் கையும் காலும் கின்னுன்னு இருக்கு, அதுக்கு ஏன் அணுங்க போகுது?
எப்படியோ உங்க அண்ணுக்கு நல்லா தெரிஞ்சா செத்தான். ஊத்து கிழவி. ஓகே ஓகே ஓகே, ஊத்து.
கழுவே, நான் எவ்வளவோ மீன் குழம்பு சாப்பிட்டுருக்கேன், சூப்பர். சாப்பிட்டதே இல்லை இந்த மாதிரி. இந்த குழம்பு வச்ச கைக்கு தங்க காப்பு போடணும்.
ஆமா, போடுற கீட்டுற போறீங்க.
ஏ கிழவி, யார பார்த்து என்ன வார்த்தை சொல்ற நீ?
ஆட சும்மா இருடா. ஆம்பளைங்களை பத்தி தெரியாதா? ருசி இருக்கிற வரைக்கும் பாராட்டுவீங்க, ருசி கெட்டு போச்சுன்னா போடி வக்கத்தை சிரிக்கின்னு விரட்டுவீங்க. எங்களுக்கு தெரியாதாக்கும்?
என்ன இந்த கிழவி என்ன வார்த்தை சொல்றாங்க காதுல விழுகலையா?
குழம்பு சூப்பரா. இந்த ஐர மீனை அப்படி உசுரோட அப்படி அடிச்சிட்டு கிழவி சாப்பிடு, சூப்பர் சாப்பிடு.
உசுரோட பிடிச்சி அடிச்சிருக்காங்களா? ஏ கிழவி, நல்லா கேட்டுக்க, கொடுத்த வாக்குறுதி தவற மாட்டாரு எங்க அண்ணன். பில்லுக்கு அர்ஜுனு, சொல்லுக்கு எங்க அண்ணன். மண்ணை குறைச்சி சோத்துல அப்புறம் மாதிரி சோத்த குறைச்சு அப்புறம் பாக்குறியா? சோத்துக்காக லோ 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 அலையிற பார்ட்டி நினைக்கிறேன் இல்ல? கேவல கால தங்க காப்பு போட மாட்டாரா அவரு? பாக்குறியா பாக்குறியாங்கிற.
ஏய் என்னடாச்சுங்க?
என்ன ஆச்சா கிழவி என்ன வார்த்தை சொல்ல பாத்தியானே?
என்ன
தங்க காப்பு போட உனக்கு வாக்கு இல்லையா?
இப்ப நான் சொன்னேன்
நம்ம யாரு? நம்ம கௌரவம் என்ன?
வெறும் பையன் வச்சுக்கிட்டானே?
சும்மா சொல்லிட்டு போவாங்க நாங்க.
அதானே என்ன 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 போட்டு அடிக்கிற நீ?
அப்போ சொல்ல வேண்டியதுடா. பாரு என்ன என்ன பாரு, நீ பாரு.
அது அப்படின்னா நீங்க
நீ முதல்ல சொல்லியிருந்தா காப்பு கொடுத்து போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டு இருந்திருப்பேன். இப்ப என்ன பண்ற பாரு.
ஓ ரோசம் என்ன தெரியும்? ஓ ரோசம் என்ன தெரியும்? ஓ ரோசம் ஓ ரோசம்
யார் நினைச்சிட்டா கிழவி? நம்மெல்லாம் சொன்னா சொன்னதுதான். இப்ப காட்டுறேன்.
ஒர்க் அவுட் ஆகிருச்சு.
இது எனக்கு வரப்போற பொஞ்சாதிக்காக நான் ஆசை ஆசையா பண்ணி வச்சிருந்த காப்பு. என்ன பாட்டு?
ஒண்ணும் இல்ல ராசா, காப்பு போட்ட கைக்கு சொடுக்கு எடுத்து விடலாம்னு ஆசையா இருந்தது. அதே
நாங்களும் எடுத்துக்கிறோம், விடுங்க.
அப்ப நான் அழுதுருவேன்.
எடுத்துக்க, 5 வரக்குள்ள தானே எடுப்பேன், எடுத்துட்டு போ.
ஏன் ராசா, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு இருக்கேன்.
கேளு.
கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டியே?
நினைச்சுக்கல.
கல்யாணம் பண்ற வயசுல இப்படி தனியா படுத்துட்டு இருக்கியே, மனசுக்குள்ள எவ்வளையாவது நினைச்சு வச்சிருக்கியா?
இல்ல,
சரி, அதை விடு. கல்யாணம் பண்ணுங்கிற ஆசையாவது இருக்கா?
அது இல்லாம இருக்குமா?
பொண்ணு உள்ளூரா?
நம்ம ரேஞ்சுக்கு உள்ளூர் ஆளே கிடையாது. உலக அளவுல ஒரு சுஸ்மிதா சென், ஒரு ஐஸ்வர்யா ராய், ஒரு டெமி மோரு, ஒரு மடானா, ஒரு சமந்தா பாக்ஸ், ஒரு ராணி. கிழவி என்ன பண்ணிட்டு இருக்க உள்ள?
என்னடா பேராண்டி, குளிச்சிட்டு இருக்கேன்டா, குளிச்சிட்டு வரேன்.
குளிச்சது போதும், உடம்பு தேஞ்சு போயிடும், சீக்கிரமா வா.
விட மாட்டாரு போல இருக்கே. ஐயோ, பிக்க முடி எங்க போச்சு?
டோப்ப முடியாது தேடுறியா? அது எங்கிட்ட இருக்கு? வெளியமா கிழவி, வெளியே வா.
ஐயோ, வசமா மாட்டிக்கிட்டேன்.
ஏ, சக்கரை கோட்டை கம்மாவில சாஞ்சி கிடக்கிற வெள்ளரிக்கா மாதிரி இருந்துகிட்டு என்கிட்ட நடிப்பு காட்டுறியா நீ?
எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஐயோடா.
அந்த குப்ஸ் இல்ல குப்ஸ், அவன் தான் எனக்கு மேக்கப் எல்லாம் போட்டு விட்டு இந்த மாதிரிலாம் நடின்னு சொன்னான்.
அவன் அடின்னு சொன்னா நீ நடிச்ச. இப்போ நான் அவனை போய் கடின்னு சொல்றேன், போய் கடிச்சிரு. கடிச்சிருக்காரு நீ.
புருஷனை தவிர வேற யாரையும் கடிக்க கூடாதுன்னு சாகும் போது எங்க அம்மா சொல்லிட்டு செத்தாங்க. அதனால.